ஆறு மணி நேரத்துல கத்துக்கலாமா, கத்துக்க முடியாதா?
கண்டிப்பா சார்.
இன்னும் கொஞ்சம் டைம் எடுங்க சார்.
நிச்சயம் கத்துக்கலாம். ஆனா ஃபோக்கஸ் மட்டும் இருந்தா போதும், நிச்சயம் கத்துக்கலாம். நமக்கு வேண்டியது ஒரு நானூறு ஐநூறு வார்த்தை, நமக்கு வேண்டியது இந்த இருபத்தி மூணு வார்த்தை கிராமர் வேர்ட்ஸ் நமக்கு வேண்டியது அதுதான். எது வேணுமோ அது மட்டும் தான் படிக்கணும். தமிழ் வந்து நமக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறோமா? தமிழ் மாபெரும் கடல், கொஞ்சோண்டு தான் தெரியும் நமக்கு தமிழ்ல. அதை வச்சு எவ்வளவு காலம் வாழ்றோம் பாத்தீங்களா? அதே மாதிரிதான் கொஞ்சம் தான் தெரியும் நமக்கு தமிழ்ல உள்ள இலக்கண கூறுகள் வந்து உலகத்துல உள்ள எந்த மொழிக்குமே கிடையாது. நமக்கு ஒண்ணுமே சும்மா பேசுறதுன்னு தெரிஞ்சுட்டு நம்ம போயிடுறோம். அதை விட சின்ன லாங்குவேஜ் தான் தமிழ், இங்கிலீஷ். அதனால ஆறு மணி நேரங்கிறது பெரிய டைம். இப்ப ஒண்ணு பார்க்கலாமா? இப்ப பாருங்க, நான் வந்து கே- நான் வந்து அப்படி கேக்குறேன், நீ எப்ப போற? நீ எப்ப போற?
When will you go?
When when will you when
வா வா. இப்ப பாருங்களேன், என்ன போடுறாங்க, எப்ப போறேன்னு கேக்குறேன். பாருங்க, எப்ப போறேன்னு உடைக்கிறோம் உடைக்கிறோம்ல, கோதான்.
when did you when did you go?
When do you go?
When do you
அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான்,
When do you go?
when do you
அவ்வளவுதான், அவ்வளவுதானுங்க, அவ்வளவு.
When do you go?
நீ எப்ப போற? When
நீ எப்ப போன? நீ எப்ப போன?
When did you
When did you go?
when did you go?
you go?
அவ்வளவுதான்.
When did you go?
கிட்ட வெளில எடுக்கிறீங்க இல்லையா, எடுத்து அடிக்கிறீங்க பாருங்க. வாவ், இது ராட்சசமான வார்த்தை இந்த டூ did. ஏன்னா சப்போர்ட்டிங்லயும் வரும், மெயின்லயும் வரும். பாத்தீங்களா? சப்போர்ட்டிங்லயும் வரும், மெயின்லயும் வரும். அதனால ராட்சசமான வார்த்தை டூ did டஸ்னா கடைசியா இருபத்தி மூணு வார்த்தை கடைசியா போறதுக்கு காரணம் தான். அதை தான் நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஏன்னா அது உடைச்சிட்டு வருது பாருங்க. இங்க ஒரு டூ, இங்க கோ இருக்கு, இங்க டூ, இங்க பாருங்க மெயின் வேர்பே டூவா இருக்கு. கோ இருக்கிற இடத்துல டூ இருக்கு, டூ இருக்கிற இடத்துல டூ இருக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனா கோ இருக்கிற இடத்துலயும் டூ இருக்க முடியும். ஏன்னா டபுள் ஆக்ட் பண்ணுவோம். டபுள் செம்ம வார்த்தை அது. மூணு வார்த்தை நீங்க முக்கியமா பார்க்கணும்னா டூ did டஸ். அந்த இருபத்தி மூணு வார்த்தையில முக்கியமான வார்த்தை என்ன? டூ நச்சுன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப பாருங்க, நீ எங்க போன? நீ எங்க போன?
Where do you go?
When did you
ஓ, நீ எங்க போன?
Where did you where
when did you go?
நீ எங்க?
did you go?
Where did
Did you go?
You go?
you go?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். நீ எங்க போவ? நீ எங்க போவ?
Where will you go?
Where
Where where you go?
Where will you go? Will you go?
நல்லா பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சு பாத்தீங்களா? நீங்க தமிழோட இப்போ ஒண்ணு கேட்கவா?
சொல்லுங்க சார்.
போயிட்டு இருக்கியா? போயிட்டு இருக்கியா? ஒரே வார்த்தையில கேக்குறேன் பாருங்க. போயிட்டு இருக்கியா? ஒரே வார்த்தையில கேக்குறேன் பாருங்க.
Will
are you go?
Do you go?
will be go?
Do you
Are you go?
O O போயிட்டு இருக்கியா?
go?
கொண்ட பாருங்க, கொண்ட சதைஞ்சிருக்கு. வடக்கு தமிழ். போயிட்டு இருக்கியா?
Are you
Do you go?
அடிங்க. இல்ல இல்ல, அடிங்க அடிங்க.
இல்ல இல்ல.
போயிட்டு இருக்கியா?
Are you will go?
நீ போய் Are you
ஓ, போயிட்டு இருக்கியா?
Are will You go?
going?
Are you going?
Are will you
Are you
Are you go?
go?
going?
பியூட்டிஃபுல்லா சொன்னாங்க பாருங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதாங்க. நீங்க வழக்கு தமிழ்ல கொண்டு வந்துட்டீங்கன்னா கனெக்ட் பண்றீங்க, அவ்வளவுதான். உங்க அடிமனசுக்கு பக்கம் ரொம்ப நெருக்கமா த தமிழ் எங்க இருக்கோ அதுக்கு பக்கத்துல போய் இங்கிலீஷ் வைங்க.
Wait.
பாத்தீங்க எப்படி பக்கத்துல தமிழ் எங்க இருக்கோ அங்க போய் வைங்க. அது ஆழ்மனமா இருக்கும், அடிமனம், இந்த மனம், எந்த விதமா பரவாயில்ல, தமிழ் எங்க இருக்கோ அங்க வைங்க. பாருங்க, இப்ப பாருங்க, நீ என்ன பண்ணிட்டு இருந்த, என்ன பண்ணிட்டு இருந்த, என்ன பண்ணிட்டு இருந்த, என்ன பண்ணிட்டு இருந்த, என்ன
What did you do?
Where you?
என்ன what?
இன்னும் நல்லா பாருங்க,
Are you doing?
Aha, what?
நீ
What did you
அடிக்கலாம்.
என்ன பண்ணிட்டு இருந்த? What
What did you?
What what
did you do?
You அடிங்க, யூ என்ன பண்ணிட்டு இருந்த?
you
What are you doing?
Do.
What
where sir?
What did you?
were you doing?
What were you doing?
What you going?
What were you
Where where correct.
பண்ணி கொண்டிருந்தா.
doing?
ஏன்னா வழக்கு தமிழ்ல சொன்ன என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு.
ஆமா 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 என்ன பண்ணி கொண்டிருந்த?
இப்ப இப்ப அடிக்கலாமா? அந்த பன்னெண்டையும் வச்சு என்ன கேள்வி என்ன பதில்னாலும் சொல்லலாமா?
What were you doing?
What were you doing? நீ என்ன பண்ணிட்டு இருந்த இப்ப? நீ என்ன பண்ணிட்டு இருந்த? இப்ப பாருங்க, நீ என்ன பண்ணுன, நீ என்ன பண்ணுன,
What did you do?
அவ்வளவுதான். நீ எனக்குன்னு என்ன பண்ண பாருங்க. நீங்க எது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல போயிட்டே இருக்கும்.
What did you do me?
What did you do? முடிஞ்சு போச்சு. நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ண, ஃபார் மீன்னு வரும்.
What did
நம்ம அது வந்து நாளைக்கு அந்த ப்ரொபோஷனோட கனெக்ட் பண்ணுவோம். What did you do, what did you do, what were you doing? நீ என்ன பண்ணிருக்க, நீ என்ன பண்ணிருக்க, நீ என்ன பண்ணிருக்க? அடிக்கலாமா, அடிக்கலாமா?
என்ன பண்ணி என்ன பண்ணிருக்க?
What have you do?
What what
What have you?
Easy easy, கோருங்க கோருங்க வந்துரும்.
என்ன பண்ண what did you
What?
No
என்ன
What have you did?
What will you do?
பண்ணிருக்க?
இல்ல என்ன பண்ணி இருக்கிற, என்ன டென்ஸ்
sir what
What
என்ன போச்சா?
Have you? What have?
what were
இப்ப வர வரல பாத்தீங்களா? What have you done,
what
what are you
What have you done?
what have you done?
What have you done?
what have
நம்ம நம்பர் த்ரீல கொண்டு வந்து பாத்தீங்களா எப்படி எப்படி வருது பாத்தீங்களா? இப்ப பாருங்க, நீ ஏன் பண்ண, நீ ஏன் பண்ண,
why
நீ
Why did you do?
or
Why did you do?
Why you what?
You எங்க போடுங்க, நீ ஏன் பண்ண,
why you do do
Why did you do?
Did
அவ்வளவுதான்.
why did you
அப்படியே கோத்து மாட்டீங்கன்னா அப்படியே வந்துடும்.
Why did you do?
அவ்வளவுதான் முடிஞ்சு.
you
நீ போனியா, போனியா, போனியா,
why did you went?
O போனியா, அவ்வளவுதான்.
Did, did you go? Did you go?
Did you go?
அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க.
Okay.
நான் போகல நான் போகல.
I didn't go.
I, I,
ஆஹ் இப்ப பாருங்க இப்ப பாருங்க இந்த இந்த டிட்ட போட்டுட்டு கோ போட்டுட்டு நாட்டை போட்டு வா அவ்வளவுதான்.
I did not go. Not not நடுவுல. I did not go.
நான் போக மாட்டேன் நான் போக மாட்டேன்.
I don't, I won't go. I will not go.
Beautiful. Won't go தான் என்னங்க? Won't go தான் என்னங்க? வில்லு. பாத்தீங்களா? நோட் பண்ணிக்கிறீங்களா?
Will not go.
Won't won'tனா அர்த்தம்.
I will not go.
Won'tனா will not அர்த்தம். நான் போகிறதில்லை. அடிங்க, நான் போகிறதில்லை.
I will have. I will not have.
O O போறதில்ல போறதில்ல போறதில்ல
I
I, I,
போறதில்ல.
do not, do not,
I will never go.
Oh
Will have.
I will never go.
oh no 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 no
I do not
நான் போகிறது நான் போனதில்ல, நான் போக மாட்டேன், நான் போறதில்ல.
இல்லை. I I have not go.
I do not go. போடுங்க போடுங்க, I do not go.
போகிறதில்லை. I
கரெக்டா டென்ஸ் டென்ஸை கரெக்டா உட்கார வைக்கணும், அவ்வளவுதான். இன்னொரு பத்து நிமிஷம் தான், அதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட எடுக்க மாட்டேன். ஆனா கரெக்டா கொண்டு போகணும், சரிங்களா? இப்ப பாருங்க, நான் போவேன் நான் போவேன்
I will go.
I go. I will go.
நான் போக மாட்டேன்.
I will not go.
I will not go.
I I will not go.
I will not go. நல்லா பாத்துக்குங்க, நல்லா கரெக்டா கொண்டு வாங்க. நான் போக முடியும்.
I can go.
நான் பாருங்க,
I can.
I can't
நான்
I can go.
go.
போக முடியும்.
Can.
வா
I can go.
I can go.
yeah நான் போக வேண்டும்.
I should go.
I should see.
I should, I should,
நான் கட்டாயமாக போக வேண்டும்.
Go.
நான் கட்டாயமாக போக வேண்டும்.
I must go.
Super.
I must go.
I must go.
நாளைக்கு சொல்றதோட ஒரு ட்ரெய்லர் தான் இப்ப சொல்லியிருக்கேன். ஒரு பெரிய பெரிய லிஸ்ட் இருக்கு.
I must. Uh, so okay, sir.
ஆனா அந்த இருபத்தி மூணு வார்த்தை வருது பாத்தீங்களா, அது அது அவ்வளோ முக்கியம். அதுக்காக தான் இப்ப சொல்றேன். நான் போக முடிந்தது. அடி அடிய பாருங்க பாருங்க, அந்த ஐ கோ அப்படியே வச்சுட்டு என்ன நீங்க பண்ணலாம் பாருங்க.
I could, I could go.
நீங்க என்ன
I could go.
I could go. I could go.
I could go, நான் போக முடிஞ்சது போயிட்டேன்.
I could go.
I could go, நான் போக முடிஞ்சது போயிட்டேன். இப்ப பாருங்க, மஸ்டுக்கு ஈக்குவல் நல்லா பாத்துங்க. இந்த இருபத்தி மூணு வார்த்தை ஈக்குவலா ஒரு வார்த்தை இருக்கு.
Might,
யாராவது சொல்ல முடியுமா? ரெண்டு வார்த்தை எழுத முடியும்.
might, might, might.
Might M I G H T.
ஓ ஓ அது வேற மீனிங். மஸ்டுக்கு equal
Must, must தான். I must, must.
Okay.
அந்த மஸ்ட ரெண்டா உடைங்க. மஸ்ட ரெண்டா உடைச்சா வரும்? Have to have to have
How must.
Have to.
to எழுதிக்கிங்க. மஸ்ட ரெண்டா உடைச்சாக்க have to, அது ரெண்டா உடைச்சா.
Oh.
ஷுட்ட ரெண்டா உடைச்சா நோட் பண்ணிக்கிங்க. நாளைக்கு பூந்து விளையாட போறதுல G O G H T ought to வச்சுக்கோங்க.
Should do. Ought
உட்ட ரெண்டா உடைச்சா உட்ட ரெண்டா உடைச்சா போட்டுங்க.
Ought to.
Used to used to use
தெரியாது.
Used to.
used to.
Sir, இதெல்லாம் புதுசு புதுசா இருக்குங்க சார்.
அது இல்ல, அது புதுசான சொல்லி கொடுக்காம விட்டுட்டாங்க.
ஆமா சார். இல்ல, இது வரைக்கும் பண்ண
கேன கேன
நாங்களே ஆபீஸ்ல இப்படிதான் பேசிட்டு இருப்போம் sir. I must, should, would, குட்டுன்ட்டு.
No problem. நாளைக்கு ஆனா கேன கேன உடைக்கிறப்ப பாருங்க, be able to can. Could இருக்கு பாத்தீங்களா? குட்ட ரெண்டா உடைச்சா
Can able to.
Yes sir.
Was able to. இதை உடைக்கிறது நான் இது நாளைக்கு இன்னும் விளக்கமா பேசுறேன்.
Was able.
ஒரே ஒரு நிமிஷம், நான் அப்படியே மியூட் பண்றேன். ஒரு இன்னும் ஆறு நிமிஷம் தான், அதுக்கு மேல எடுக்க மாட்டேன். பட் ரொம்ப முக்கியமானது. எதுக்காக இதை சொன்னேன்னா, இந்த ஐ கோ வச்சு நீங்க ஏகப்பட்ட விஷயம் பண்ணலாம். I must go இருக்கு இல்லையா? மஸ்ட் ரெண்டா உடைச்சா have to go, ரெண்டும் ஒண்ணுதான். ஏன் தெரியுங்களா? எதுக்கு ரெண்டா உடைக்கிறாங்கன்னா பாஸ்ட் டென்ஸ் போறது. இப்ப பாருங்க, I must gonna நான் கட்டாயமாக போக வேண்டும். I have to gonna நான் கட்டாயமாக போக வேண்டுமா? ரைட்டா? இப்ப பாருங்க, நான் கட்டாயமாக போக வேண்டி இருந்தது, நான் போயிட்டேன். கட்டாயமாக போக வேண்டி இருந்தது, சொல்லுங்க பாப்போம் எப்படி வரும்?
கட்டாயமாக போக வேண்டியிருந்தது.
இது கட்டாயமாக போக வேண்டும்.
I would would be go.
ஓ, இருங்க பாருங்க, have வந்து ஹேடா மாத்த முடியும்.
You have to go. Had to go.
நீங்க நாளைக்கு இது பக்காவான ரைட்டிங்ல கொண்டு வருவோம். Don't worry. நான் ஜஸ்ட் வந்து சொன்னதுதான் இன்னைக்கு. எகைன் லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் புதுசா எதுவும் டாபிக் இது பண்ணல, இது வந்து நம்ம பண்ண போறோம். அந்த இருபத்தி மூணு வார்த்தையை நான் அப்படி உங்களுக்கு தெரியணும். அதுலதான் இந்த குட்டு, மஸ்ட், should, can எல்லாமே வரும். பக்காவா அதை ரெடி பண்ணிக்குவோம். ஆனா எனக்கு வேண்டியது எனக்கு என்னன்னா, நீங்க ஒரு ஹாஃப் அன் அவர் ஸ்பெண்ட் பண்ணணும் நாளைக்கு வர்றதுக்கு முன்னாடி. நாளைக்கு ஆறு மணிக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஹாஃப் அன் அவர் ஸ்பெண்ட் பண்ணி நான் இது வந்து உங்களுக்கு அனுப்பிவிடுவேன்.
Okay
இது உங்க நோட்ஸையும் எடுத்துக்கிட்டு ஒரு பார்வை பார்த்துருவோம்.
okay
நீங்க ஒரு பார்வை பார்த்து நீங்க ஆக்டிவ் வாய்ஸ்ல ஸ்ட்ராங்கா இருந்தா நான் பேசிவ் வாய்ஸ் ஒன் ஹவர்ல முடிச்சிடுவேன். ரொம்ப பக்கவா முடிச்சு அடுத்த டூ ஹவர்ஸ் கம்ப்ளீட்டா நம்ம ஸ்பீக்கிங் ஏரியால நம்ம பண்ணி, நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னா நீங்க கம்ப்ளீட்டா கிராமரோட பளிச்சுன்னு ஒரு வாக்கியமே நீங்க பேசிடலாம்.
okay sir.
ரொம்ப என்ன வார்த்தை வேணாலும். ஏன்னா தமிழ் வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு டூல். ஒரு வார்த்தையில இவ்வளவு விஷயம் இருக்குதா? இப்ப பாருங்க, போனியான்னு கேட்கிறோம். போனியாங்கிறதுக்கு இப்ப பாருங்களேன், நீ எல்லாம் சொல்ல போனியான்னு எத்தனை வாட்டி நம்ம லைஃப்ல பேசியிருக்கோம். ஆனா தமிழ் அதே இங்கிலீஷ்ல போன did you go, did you கோன்னு நம்ம பேசிருக்கணும் இல்லைங்களா? அதுதான் கரெக்டான ஆங்கிலம். இல்லைன்னா நம்ம வேற எதை மாத்தினாலும் வேற மாதிரி அர்த்தம் வந்துடும். அப்ப ஒரு வார்த்தைக்கு இவ்வளவு இருக்குன்னா அந்த ஒரு வார்த்தை பவர் நம்ம கையில இருக்கு. அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் பாருங்க. Look at this. I am going to have this here.
ஒரே நிமிஷம், உங்களுக்கு பார்க்க முடியுதான்னு தெரியல. இப்ப இந்த டே ஒன்ல இந்த இதை வந்து நம்ம ரிவைஸ் பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வேண்டியதெல்லாம் இந்த இதுதான். இந்த டேபிளை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோமான்னு பார்க்கணும். நான் ஒரு கிரீன் போடுறேன், பார்ட் த்ரீல வருது இது. இது வந்து நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இந்த கிரீன் இதுல வந்து மாத்தி கீத்தி போட்டுறக்கூடாது. நாளைக்கு நிறைய நம்ம வந்து திருப்பி திருப்பி பேசுவோம். திருப்பி இப்ப இந்த மாதிரி சொல்றோம் இல்லையா, நூத்துக்கணக்கான வாக்கியங்களை கேஷுவலா பேசுவோம். மார்னிங்ல இருந்து நைட் வரை நம்ம பேசுறத அப்படியே அடுத்த செகண்ட் நீங்க சொல்லணும், அடுத்த செகண்ட் நீங்க சொல்லணும். அது மாதிரி பிராக்டிஸ் பண்றதுக்கு இந்த பேசிக்ஸை இது பண்ணிக்கணும். இப்ப பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து சாதாரண விஷயமே கிடையாது. This is not a simple thing. இதை இதை வந்து நீங்க வந்து மைண்ட்ல ஒரு வாட்டி ஒரு ஹாஃப் அன் அவர் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எல்லாமே பாருங்க. Write, I'm writing, have written, have been writing, wrote, was writing, had written, had been writing, will write, will be writing, will have written, will have been writing. So இந்த இடத்துல நீங்க ரொம்ப முக்கியமா இது பண்ணணும். இப்ப பாருங்க, நான் இன்னொரு விஷயம் கொடுக்குறேன், குயிக்கா கொடுக்குறேன். You look at that again. அடுத்த டூ மினிட்ஸ்க்கு மேல எடுத்துக்க மாட்டேன். Look at that. ஒரே ஒரே நிமிஷம். ஆல்ரைட், இப்ப பாருங்க. பார்க்கிறேன், பார்த்து கொண்டிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன், பார்த்து கொண்டே இருக்கிறேன், பார்த்தேன், பார்த்து கொண்டிருந்தேன், பார்த்திருந்தேன். இதை மட்டும் நீங்க மைண்ட்ல ரிஹர்சல் பண்ணி நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இதை இங்கிலீஷ்ல அப்படியே கன்வெர்ட் பண்ணி, ஏன்னா இந்த பாக்குறதுங்கிறத வச்சு இந்த பன்னெண்டு வச்சு அடுத்த எட்டு ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம்.
Okay sir.
தமிழ்ல மட்டும் உங்களுக்கு நல்ல புலமை இருந்ததுன்னா பேசிவ் வாய்ஸ் வந்து பயங்கர ஈஸி. தமிழ் அந்த ஒரு மொழியோட அழகியலே பேசிவ் வாய்ஸ் தான், செயற்பாட்டு வினை தான். அது இங்கிலீஷுக்கும் சரி தமிழுக்கும் சரி. நியூஸ் பேப்பரு, மீடியா, டிவி, தலையங்கம், பேப்பரு, இதுல உள்ள எல்லாமே பேசிவ் வாய்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. பேசுறதுக்கு activevoice use பண்ணுவாங்க.
Yes sir.
ஸோ மொழியோட அழகியல் எல்லா சாத்தியக்கூறுகளையும் உள்ளடக்கியது தான் பேசிவ் வாய்ஸ். நாளைக்கு மிஸ் பண்ண வேணாம். த்ரீ ஹவர்ஸ் ஓடுறதே தெரியாது, பயங்கர ஃபாஸ்டா போயிடும். ஆனா நீங்க கேப்சர் பண்ணிக்கணும். எனக்கு தெரியும் ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் எவ்வளவு பொன்னான நேரம், ஜாலியா இருக்கிற நேரம். பரவாயில்ல, இந்த ஒரே ஒரு நாள் மட்டும் வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் இல்லையா, இதை தமிழ்ல நீங்க கொண்டு வாங்க. பார்க்கிறேன், இந்த பார்க்கிறேன் இருக்குல்ல, பார்க்கிறான்னு போட்டா எப்படி, பார்த்து கொண்டு இருக்கிறான்னு போட்டா எப்படி, ஒண்ணும் இல்லை. இங்க பாருங்க, இது பார்க்கிறேன். See, I'm seeing, have seen, have been seeing, saw, was see, had seen, had been seeing, will see, will be seeing, will have seen, will have been seeing. இதுவே ஹி போட்டா sees, is seeing, has seen, has been seeing, அப்படியே நாலு மாறிடுச்சு பாருங்க.
See, sees, seeing, has seen, has been seeing. Right? Saw, was seeing, had seen, had been seeing. Will see, will be seen, will have seen, will have been seen. அந்த டேபிளை நான் போட்ட முதல் டேபிளை வச்சு நீங்க கொண்டு வாங்க. இதை நான் ஷேர் பண்றேன். ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிட்டு வாங்க நீங்க. That will be very useful. தமிழை நாளைக்கு நீங்க உங்களோட தமிழோட டெப்த் என்னங்கிறது ஃபுல்லா டெஸ்ட் பண்ணிடலாம். புரியுதுங்களா? பேசிவ் வாய்ஸ் ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து அவங்க யாரு என்ன இங்கிலீஷ்ல பேசினாலும் நீங்க ஈஸியா கொண்டு போயிடுவீங்க. எப்பயுமே ஞாபகம் வச்சுங்க, verb முக்கியம், சப்போர்ட்டிங் verb அப்புறம்.
போகணும். நான் எப்போ அதான் அஞ்சு மணிக்கு குடிச்சிட்டேன்.
சோ ஆல்வேஸ் ரிமெம்பர், எப்படி ஆரம்பிச்சோமோ அப்படி முடிச்சிடலாம்.
சாப்பாடு ரெடியாச்சா?
S V S V, subject verb.
என்னது? உப்புமா
நாளைக்கு இதுல இருந்து தான் நம்ம I will send it across.
சாப்பாடு இருக்கா?
மணி ஒன்பது மணி ஆயிடுச்சு. I I know it's hard. All right, I will see you at tomorrow at six. Don't miss it. நாளைக்கு மிஸ் பண்ணாம வாங்க.
சார், நாளைக்கு மார்னிங்கா ஈவினிங்கா sir?
Evening, evening, tomorrow evening.
Evening evening ஆறு டு ஒன்பது. evening ஆறு டு ஒன்பது.
Thank you, sir.
Okay okay, thank you.
நாளை நாளை சந்திப்போம்.
Thank you so much, sir.
நிறைய நிறைய பேரோட வேண்டுகோளுக்கு இணங்க ஆறு டு ஒன்பது. Thank you very much. I will see you tomorrow.
Thank you, sir.
வேணாம் வேணாம்.
நான் குரூப்ல share பண்றேன்.
Thank you sir.
Thank you, sir.
Thank you, thank you,
Good night, sir.
Thank you sir.
thank you, thank you very much. Thank you.
Sir.